எட்டு நாலு பட்டை எள்ளுங்க. நாலு பட்டை எள்ளு எட்டு பட்டை எள்ளுன்னு ரெண்டு ரகம் இருக்கு. ஆனால் நாலு பட்டை எள்ளுல போட்டாலும் எண்ணெய் தான் வரும், எட்டு பட்டில் இருக்க எள்ளு போட்டாலும் எண்ணெய் தான் வரும். ரகங்கள் வித்தியாசம். நாட்டு ரகத்திலே எட்டு பட்டை ஒன்று நாலு பட்டை ஒன்று அப்பையிலேருந்து இருந்துட்டு தான் இருக்கு. இது செங்கூர் எள்ளு. ஆனால் எல்லா மக்களுக்கு வணக்கம். என் பேர் தனியகுமாருங்க. நான் வந்து கடலூர் மாவட்டம் வடலூர், இதுதான் என் ஊர். எங்கள் வீடு வந்து இங்கேருந்து ஒரு ஏழு கிலோமீட்ரு, சரிங்களா. இது வந்து என்னோட வயல். வயல் வந்து ஒரு பன்னெண்டு ஏக்கர் இருக்குங்க.
சரிங்கண்ணே.
அதாவது வந்து இந்த இடத்துல வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நான் இயற்கை விவசாயம் பண்ணுறேன்ப்பா.
ம். சரிங்கண்ணே.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ஆரம்பித்தேன். அப்போலாம் இயற்கை விவசாயம்னா என்னன்னு தெரியாமல் ஃபுல்லாக தென்னை மரத்தெல்லாம் ஃபுல்லாக நட்டு விட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இயற்கை விவசாயம் ஃபுல் அண்ட் ஃபுல் கன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இயற்கை விவசாயம் பண்ணணுன்ட்டு அப்போ தான் இறங்கினேன் நான்.
சரிங்க. சரிங்கண்ணே.
இறங்கி இந்த மரம் இந்த மரம் எல்லாம் முன்னாடி இருந்துச்சு. இதெல்லாம் எங்கள் தாத்தா வச்ச மரம்.
சரிங்கண்ணே. சரிங்கண்ணே.
அதுக்கப்புறம் இதுதான் இவ்வளோதான் மரமே. இந்த ஒரு நாலு தென்னை மரம் இது மட்டும் தான் இருந்துச்சு.
ஆ.
அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா கொண்டு வந்து உணவு காடு உணவு காடுன்னு எல்லாத்தையும் வைக்க ஆரம்பிச்சு வேலி ஓரங்களில் கிழுவையெல்லாம் வச்சு நட்டு எல்லாம் நட்டு அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பாவால் ஓரளவுக்கு மேலே எனக்கு வந்து நடுவில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று கடைசியில் வந்து பக்கவாதம் வந்துச்சு.
ம். சரிங்கண்ணே.
பக்கவாதம் வந்து மூணு வருஷம் இதெல்லாம் விட்டுட்டு அவுட் ஆஃப் ஃபார்மில் போய் நான் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தேன். மரமே பாருங்களேன், தேக்க மரமே ரோட்டில் இருக்குது அப்படின்லாம் சொல்லி சண்டை போட்டாங்க. சரி எங்கள் அப்பா வெட்டிட்டார். வெட்டி கொஞ்சம் தடுத்து இங்கே நட்டுட்டு மீதி எல்லாத்தையும் போட்டார், தூக்கி போட்டார், வேலி வச்சுட்டாரு.
சரிங்கண்ணே.
அதுக்கப்புறம் தான் வந்து சரி இதுக்கப்புறம் நீ வந்து பார்த்துக்கூடா, என்னால் முடியலடா இதெல்லாம் வச்சுட்டு அங்கே பார்க்கறது அப்படின்னாரு. சரி ஓகே வந்துட்டோம். இந்த இங்கே வாங்க, இந்த உணவு காடெல்லாம் வந்து ஒன்று ஒரு ஒரு செடியும் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல தான் நான் வச்சேன். உணவு
வச்சிருக்க ரகம்லாம் என்ன ரகங்கண்ணே?
மா இருக்கு, பலா இருக்கு, கொய்யா இருக்கு, நோனி பழம் இருக்கு.
சரிங்க.
நோனி பழம் வந்து சரோஜா குமார் அக்கா ஒரு தடவை கொடுத்து நான் எடுத்துட்டு வந்து வச்சேன்.
சரிங்கண்ணே.
இன்னொன்று வந்து மோகன்ராஜ் கொடுத்தாரு.
சரிங்கண்ணே.
பெரும்பாலும் மேக்சிமம் ம மணிகண்டன் கொடுத்தாரு பண்ருட்டியில.
சரிங்கண்ணே.
அது எல்லாமே நாட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நாட்டு ரகம் தான்.
எல்லாமே நாட்டு ரகம் தான். சரிங்கண்ணே.
திப்புளி வந்து நான் வந்து கொல்லிமலையிலேருந்து எடுத்து வந்து வச்சது.
சரிங்கண்ணே.
இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருந்த ஒரு எழுபது வருஷ மரத்தோடைய பழங்க இது.
ம்.
இது கொட்டையை போட்டு நான் முளைய வச்சது. இது பேன் வாழை. இந்த வாழை தான் நான் ஒரு தடவை நம்ம வேற சேனல்ல இந்தியன் ஹெரிட்டேஜர் சேனல்ல போட்டுட்டு அதாவது வந்து நிறைய பேர் வந்து பேன் வாழை பேன் வாழை கேட்டே இருப்பாங்க. நானும் எத்தனை கட்டை இருக்கோ பிடிங்கி கொடுத்துட்டே இருப்பேன்.
சரிங்கண்ணே.
இலவசமாக தான் கொடுப்பேன், கொடுத்துட்டே இருப்பேன்.
சரிங்க.
இதுல வந்து ஒரு பத்து பேர் வந்து ஏங்க எனக்கு காய்த்து பழம் கொலை தள்ளிடுச்சிங்க, அருமையா இருக்குங்க அப்படின்வாங்க. சந்தோஷமா இருக்கும். பார்த்தீங்கன்னா இது வந்து கொய்யா. இது வந்து எங்க தாத்தா வச்ச கொய்யா, தாத்தா வச்ச மரம் அது.
சரிங்க.
இதை பாருங்க, இங்க வாங்களேன். இது வந்து கொய்யா பிஞ்சு.
ம்.
இது பழுத்துச்சுன்னா இவ்வளோ பெருசு தான் இருக்கும்.
ம். என்ன ரகங்கண்ணே?
என்ன நாட்டு ரகம்ப்பா, என்ன ரகம்லாம் எனக்கு பேர் தெரியல. ஆனால் உண்மையாலுமே நாட்டு ரகம் தான். இது வந்து ஒரு ப ஐம்பத்தஞ்சு வருஷமா என் வயல்ல இருக்கு. கொல்லிமலையிலேருந்து எடுத்து வந்து திப்பிலி தான். இந்த மாதிரி ஒரு திப்பிலி செடி தான் வச்சுட்டு கொல்லிமலையிலேருந்து எடுத்து வந்து இதில் வச்சுட்டு போனேன். வந்து ஒரு மூன்றரை வருஷம் கழிச்சு ரெண்டரை வருஷம் கழிச்சு வந்து பார்க்குறேன், வயல் ஃபுல்லாக திப்பிலியா இருக்கு. கதலின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வாழை இது, அந்த ரகம். இது வந்து இது இப்போ நாட்டு மொந்தன் வாழை. இது மொந்தன் வாழை.
திப்பிலி பாருங்கண்ணா, பெரிய ஆச்சரியமா இருக்கு.
அது பிரியாணி மசாலா இலைன்னுவாங்கல்ல, பட்டாளை பட்டாளை இது இது நான் நட்டதுலேருந்து இப்படியே தான் இருக்கு. அது நான் கொண்டு வந்து நிழல்ல வச்சுட்டேன் நான். நோனி இது இங்கே இங்கே தான்ப்பா எல்லாத்தையும் நான் விதை போட்டு எடுத்துன்னு போய் வயல் ஃபுல்லாக வச்சுட்டு இங்கே தான் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போய் வச்சேன்.
இது ஒரு உற்பத்தி இடம்.
உற்பத்தியோட இடம் இதுதான். இங்கே தான் வந்து மீனமிலம் அந்த டப்பாலாம் இதெல்லாம் வந்து நான் இப்போ தொட்டலை நான். இதெல்லாம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி தொட்ட டப்பா. இன்னமும் நான் இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. மீனமிலம் இருக்கு, நான் வச்சுட்டு போனேன். இந்த இங்கே வந்து பாருங்களேன், நான் வச்சுட்டு போன மீனமிலம் எப்படி இருக்கு பாருங்க. ஏதாவது ஒரு மரத்துக்கு போட்டேன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கும் அந்த மரம். வயலுக்கு வேலைக்கு வந்தவங்களே இதாங்க இவ்வளோ புல்லு முளைஞ்சு போய் கிடக்குதுன்னுவாங்க. ஆனால் இதெல்லாம் வெட்டி வேறு. இதெல்லாம் hundred out of hundred percent வெட்டி வெட்டி வேர்ப்பாது. நாட்டு மரத்துக்கும் ஹைபிரிட் மரத்துக்கும் இந்த தென்னை மரத்துலேருந்து ஒரு வித்தியாசம் சொல்றேன். நாட்டு மரம்னா வேற ஊனி நிற்கணும், திடமா ஊனி வேற ஊனி நிற்கணுன்றதோட திடமா ஊனி நிற்கணும். அந்த மாதிரி ஊன்றதுல இங்கேருந்து இறங்குது பாருங்க, எல்லா வேரும் ஒன்று ஒன்றா இறங்குதா?
ம் ஆமாங்கண்ணா.
அப்ப என்ன அர்த்தம்? இந்த பக்கம் மரம் சாஞ்சிருக்கு, இந்த பக்கம் நம்ம எங்க உழுந்துருமோ இது வேற அனுப்புது கீழே.
ஆமா, அதோட பாதுகாப்பு.
நம்ம எங்க உழுந்துருமோ ஒரு மேட்டு மேலே ஏறினான்னு இப்படி பள்ளத்துலயும் ஒரு காலை வைக்கணும், மேட்லயும் ஒரு காலை வைக்கணும், பேலன்ஸா நிக்கணும். இப்போ இதுக்கு இந்த வேர் இறக்கும். இந்த மரத்துல என்ன ஒரு பெரிய பெரிய பிளஸ்னா, இப்ப பாக்குற பாருங்க, நம்ம செவப்பா ஒரு இது இளநி, அதுல இது நாட்டு இளநி, நாட்டு மரம் இது. மேல பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு மரம் இது. ஆனா இதோடைய தன்மை என்னன்னா ஒல்லியா தான் இருக்கும், ஒல்லியா தான் இருக்கும். காய் பிடிச்சதுன்னா செம்ம காய், அதுக்குள்ள ஒரு இரநூறு கிராம் இருக்கும் காயோட வெயிட். காஞ்சதுன்னா இரநூறு கிராம் இருக்கும். காய் இவ்வளோ சைஸ் தான் இருக்கும். ஆனா காயோட பெருசு வந்து இவ்வளோ பெருசு இருக்கும். மொத்தம் உள்ள அந்த உள்ள இருக்கிற காஞ்சதுக்கு அப்புறம் எடுத்தாலும் இவ்வளோ பெருசு இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல தரமா தரச்சியான காய் இது. நினைச்சு இந்த மாதிரி இந்த இடத்துல எள்ளு, கம்பு, கேழ்வரகு, சோளம் எல்லாம் போட்ட இடம் தான் இந்த இடம். அதே மாதிரி இந்த அந்த மரம் ஒன்று சொன்னா இல்லைங்களா, நெல்லிக்காய் மரம், அந்த மரம் இதுதான். மோகன்ராஜ் நானும் போய் எடுத்துட்டு வந்தோம் வச்சேன்னு சொன்னாங்களா, அந்த ஒரு மரம் இதுதான். ம்
மரத்தை பார்த்துங்க, கொல்லி மரம்.
அதே மாதிரி இது வந்து தாண்டிக்காய் மரம். என் வயல்ல எடுத்த மொத மொத களை வச்சாலே தாண்டிக்காய் மரம் தான் இருக்கும். தாண்டிக்காய் மரம், நெல்லிக்காய் மரம், கடுக்கா மரம் ஒன்று வச்சிருந்தேன். அது இப்போ தாண்டிக், அதாவது திரிபலா சூரணம்னு சொல்லக்கூடிய தாண்டிக்காய், நெல்லிக்காய், கடுக்கா, இது மூணு மரம் தான் முதல்ல வச்சேன். கடுக்கா மரம் எப்படியே இறந்துருச்சு. அதை நான் திருப்பி மணிகண்டன்கிட்ட போய் வாங்கிட்டு வரேன். நான் மணிகண்டன்கிட்டயே மோகன்ராஜ்கிட்டே வாங்கணும். நான் நொச்சி மரம் இது நாட்டு நொச்சியில இதுதான் முதன்மையான நாட்டு நொச்சி. இதுல வந்து கருநொச்சி இருக்கு, இன்னொரு க நொச்சி வந்து பச்சை நொச்சியும் இருக்கு. இதுலயே வந்து இன்னொரு இலை ஒரு மாதிரி இருக்கும். எல்லாமே வச்சிருக்கேன் நான். ஆஹ் அதே மாதிரி இது பலா, இது ஒரு ராமூர்த்தி அண்ணன் கொடுத்ததான். அப்போ வந்து நான் கொடுத்த ரெண்டு பழத்துல ஒரு பழத்தை வந்து பழமே பாதியா வெட்டி நட்டேன். வெட்டி இங்க நட்டு வச்சேன். அது நிறைய பேர் வந்து எடுத்துக்கோங்கன்னா எடுத்துக்கல, அது அது அப்படியே கிடக்குது. இது முள்சித்தா மரம். இது அது இது மகிழ மரம். அது அதே மாதிரி நிறையா இருக்குப்பா. இங்கே பாருங்க, அதாவது சப்போட்டா வெரைட்டியில மகிழ மரம் ஒன்று, இலுப்ப மரம் ஒன்று, சப்போட்டா மரம் ஒன்று. இதுலேருந்து தான்ப்பா அதெல்லாம் வந்து ஹைப்ரிட் பண்ணுறாங்க. சும்மா சப்போட்டா மரத்தை வந்து நம்ம இன்னொரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்தை ஓட்டி ஹைப்ரிட் பண்ணுவோம் அப்படின்லாம் பண்ணுறது இல்லை. இந்த மரத்துக்கும் அந்த மரத்துக்கும் உண்டான நடக்கக்கூடிய இனச்சேர்க்கை தான் இது. இதெல்லாம் தேவையே இல்லை.
களையும் இருக்கு. எல்லாம் பார்த்தீங்க எவ்வளோ திரட்சியாகவும் இருக்கு பாருங்க.
உள்ள ஒரு இடத்துல எட்டு பட்டை எள்ளு இருக்கு.
காட்டுங்க.
சிவ சிவ சிவகுமார் கொடுத்ததுல அந்த ஒரு எள்ளு வந்து எட்டு பட்டை எள்ளு. அதுலேருந்து நான் விதைய எடுத்து வைக்கணும், அதையும் நான் காட்டுறேன்.
கண்டிப்பாக
அதே மாதிரி ஒரு ஒரு சீசன்ல வந்து நம்ம இந்தியன் ஹெரிட்டேஜ் சேனல்ல நான் வந்து இந்த நாட்டு ரக கொய்யா மரத்துக்கும் ஹைபிரிட் ரக கொய்யா மரத்துக்கும் வித்தியாசம் சொன்னேன்.
பார்த்தேங்கண்ணா.
அதாவது ஒரு பழத்தை சாப்பிட்டா ஒரு நோய் குணமாகணும், ஒரு நோய் இருந்தால் குணமாகணும்.
கண்டிப்பாக வெளியில மட்டும் போகக்கூடாது.
ஒரு பழத்தை சாப்பிட்டு நோய் உருவாகக்கூடாது.
இது என்ன
கலாக்காய்
கலாக்காயில் பத்து இருக்குங்கன்னா இது ரோஸ்.
இது வந்து ரோஸ் பா, இது ரோஸ். இது நான் மோகன்ராஜ் அவங்க பக்கத்துல ஒருத்தர் கலாக்காய் செடி வச்சிருந்தாரு.
சரிங்க
அவர்கிட்ட போய் ஒரு கொஞ்சம் கலாக்காலாம் பறிச்சுட்டு வந்து மோகன்ராஜ் வந்து விதை முளைய போட்டாரு. அப்படுத்து வந்து நட்ட மரம், அப்படுத்து வந்து போட்ட விதை இதெல்லாம். இதுல வந்து இது வந்து எட்டு நாலு பட்டை எள்ளுங்க. நாலு பட்டை எள்ளு எட்டு பட்டை எள்ளுன்னு ரெண்டு ரகம் இருக்கு. ஆனா நாலு பட்டை எள்ளுல போட்டாலும் என்னெல்லாம் வரும், எட்டு பட்டில் இருக்க எள்ளு போட்டாலும் என்னெல்லாம் வரும். ரகங்கள் வித்தியாசம். நாட்டு ரகத்திலே எட்டு பட்டை ஒன்று நாலு பட்டை ஒன்று அப்பையிலேருந்து இருந்துட்டு தான் இருக்கு. இது செங்கூர் எள்ளு. ஆனா எல்லாமே செங்கூர் எள்ளு, சரிங்களா? இந்த நாலு பட்டன்றதுல என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, இது எள்ளு ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது நாலு பட்டை எள்ளு.
சரிங்கண்ணா.
இதே இங்க வந்து எட்டு பட்டை எள்ளு. இங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
அந்த பட்டங்கண்ணா.
ஆமா, அந்த எள்ளு வந்து இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது எள்ளு இருக்கணும். இதுல வந்து ஒரு பத்து எள்ளு இருக்கும், இதுல ஒரு பத்து எள்ளு இருக்கும், இந்த பட்டில ஒரு பத்து எள்ளு இருக்கும், இந்த பட்டில ஒரு பத்து எள்ளு இருக்கும்.
சரிங்கண்ணா
அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா இதுல பத்து, இதுல பத்து, இதுல பத்து, இதுல பத்து, அதாவது வந்து எட்டு பத்து இருக்கும்.
சரிங்கண்ணா.
இதுல வந்து நாலு பத்து தான் இருக்கும். இந்த ரகத்தை வந்து நாங்க வந்து எடுத்து விதைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஓரளவு முளைய போட்டு அதுக்கப்புறம் நாங்கள் திருப்பியும் கொண்டு வருவோம். ஆனா எட்டு பட்டை எள்ளோட எண்ணெய் செம்மையா இருக்கும்பா. ஒரு அது ஒரு டேஸ்டே ஒரு மாதிரி இருக்கும்.
பயன்படுத்தி
நாலு பட்டை எள்ளு எட்டு பட்டை எள்ளு நான் பயம் பயன்படுத்தியிருக்கேன். நாலு பட்டை எள்ளு எட்டு பட்டை எள்ளு எல்லாமே ஒரே ரகம் தான், ஒரே மாதிரி தான் எண்ணெய் வரும். ஆனா அதோட எண்ணெயை வந்து, அதாவது எண்ணெயை வந்து எப்பயுமே பச்சையா சாப்பிட்டாதான் அந்த எண்ணெயோட தன்மை என்ன நம்மளால சொல்ல முடியும். அந்த பச்சையா இப்போதைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய தன்மை பொடி போட்டு தொட்டுக்கிட்டாதான் சாப்பிடுவோம், வேற எதுக்கும் சாப்பிடவே மாட்டோம். எல்லாத்துக்கும் சு எண்ணெயை சூடு பண்ணி அதுல வந்து பஜ்ஜியை போட்டு மிளகா பஜ்ஜி போட்டு அது போட்டு இது போட்டு தான் சாப்பிடுவோம். பச்சையா சாப்பிடும் போது தான் தன்மை தெரியும். அந்த தன்மை வந்து இதுல அருமையா தெரியும். அது ஒரு வித்தியாசம். தன்மை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம்பா. அதுவும் இல்லாம இப்ப இந்த வயலெல்லாம் வந்து எங்க அப்பா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு பத்துல எல்லாம் வந்து ம- மருந்து போட்டு தான் விளைவிச்சாரு. ஆனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து கம்பு தான் போட்டேன்.
முதல்ல
எதுக்காக போட்டேன்னா நாட்டு கம்பை போட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மண்ணை மாத்துவோம் அப்படின்னு வெறும் கம்பு தான் போட்டேன்.
மண்ணை
இந்த பாருங்க எத்தனை ப எத்தனை பிஞ்சு இருக்குன்னு மட்டும் பாருங்க.
சீத்தாங்கண்ணா.
சிவப்பு சீத்தா எத்தனை பிஞ்சு இருக்குன்னு மட்டும் பாருங்க. இப்போ இந்த கலர்ல இருக்கும். பழுக்க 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 இதோட கலரே வந்து செக்க செவேர்னு மாறும்.
சரிங்க. நல்லா காய்ப்புண்ணா. இந்த உயரத்துக்கு காய்ப்பு நல்ல காய்ப்பு.
ரொம்ப அதிகம் அந்த உயரத்துக்கு. இந்த இடத்துல வந்து எங்க அப்பா வெட்டி விட்டாரு. ஆனா கீழே துளுத்து வருது பாருங்க, கட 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 கடான்ட்டு.
கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது காய்க்கு மேலே
ஆமா, முப்பது காய்க்கு மேல இருக்கும். அது மாதிரி சிவப்பு சீத்தால இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். காய வைக்கும் போது இந்த மாதிரி பச்சையா தான் தெரியும்.
முதல்ல ஆரம்பிக்கும் போது.
முதல்ல ஆரம்பிக்கும் போது பச்சையா தான் வரும்.
ம்.
அப்படியே வரும் பாருங்க. இந்த பாருங்க சிவப்பு சீத்தா பழம்.
ஆ.
இந்த கலரை வந்து பாத்துங்க நீங்க. இந்த கலரை பார்த்தா எனக்கு ஒரு ஞாபகம் வரும்.
ம்.
கருமருதுன்னு ஒரு மரம் இருக்கும். அது என்னோட சேனல்ல நான் வந்து ஷார்ட்ஸ் போற ஒரு வீடியோ. அந்த கருமருதை வந்து ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா குரொகடைல் குரொகடைல் ட்ரீன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அதாவது முதலையோட பின்பக்கம் முதுகு மாதிரியே இருக்கும் அந்த கருமரம் ஃபுல்லா. அதே மாதிரி இந்த மரம் இருக்கும், இந்த பழம் இருக்கும்.
இங்கே ஒரு
கூஜா கொய்யா.
ஆ இது நான்
இதெல்லாம் வந்து என்னைக்கு வந்து வயல்ல பூந்தாலும் ஒரு பழமா சாப்பிட்டு போகலாம்.
இல்லை, நான் இது ஒரு பதிவாக நான் போடும்போது நான் சரி இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு சும்மா சொல்கிறாங்கன்னு நினைப்பாங்க. இப்போ நீங்கள் சொல்லும் போது ஒரு கூடுதல் ஒரு தகவல் இல்லை.
இதெல்லாம் வந்து இங்க பாருங்களேன், இதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுலயும் இப்படியும் பழுக்கும், இவ்வளவு பெருசு வரைக்குமே பழுக்கும். ஆனா ஒரு ஒரு சைடு ஒரு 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 வித்தியாசமா, இந்த சைடு வந்து நல்லா பழம் இருக்கும், அந்த சைடு வந்து பூ வைக்கும், அந்த சைடு வந்து பிஞ்சு இருக்கும். அது மாதிரி வருஷம் பூரா காய் காய்க்கும். இந்த மரம் வந்து வருஷத்துல ரெண்டே மாசம் மட்டும்தான் ஓய்வு எடுத்துக்கும். அந்த ரெண்டு மாசம் எந்த மாசம்னு நமக்கு தெரியாது, ஆனா ஓய்வு எடுத்துக்கும்.
ஆ.
இங்க பாருங்க,
இதை விட என்னங்க வேணும்?
இதெல்லாம் விட்டுட்டு தான் இன்னைக்கு பண்ருட்டியில மக்கள் இன்னைக்கும் நல்லா க கஷ்டப்பட்டு செடி வளர்க்குறாங்க, மரம் வளர்க்குறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா எல்லாமே ஹைபிரிட் மரமாவே வச்சுக்கிட்டு இந்த எள்ளுக்கு வந்து நான் ஒரு மருந்து அடிக்கல.
காய்ப்பு இல்லைங்கிறாங்க.
மருந்துனா என்னது, நிறைய பேர் வந்து மீன் அமிலமும் தெளிப்பாங்க, பஞ்சகாவியாவும் தெளிப்பாங்க, ஜீவாமிர்தமும் தெளிப்பாங்க. ஆனா அது கூட பண்ணல, அது கூட பண்ணல. ஏன்னு கேட்டீங்கன்னா இங்க வந்து உட்கார பறவைகள், பழங்களை தின்ன வர பறவைகளே எல்லாத்தையும் சேர்த்து பார்த்துக்குது.
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இயற்கை விவசாயம் பண்றவங்க கஷ்டப்பட்டு பண்றோம். இந்த மாதிரி களை செடிகளுக்கு நடுவில் பண்றோம். இங்க பாம்பு இருக்கலாம், பல்லி இருக்கலாம். ஆனா பாம்பை ஏன் இங்க வந்தா நானும் அதை பேட்டி எடுக்க முடியாது, அது நான் இதுக்காக தான் வந்தேன்னு அதுவும் நம்ம கிட்ட சொல்லாது. அதனால கஷ்டப்பட்டு பண்றோம்னா இப்ப நாங்க நட நானும் மணியும் நடந்து வந்தோம். ஃபுல்லா புல்லு புல்லு தான் வயக்காடு தான், வயல வந்து இது எள்ளு செடியும் முளைஞ்சது, களையும் முளைஞ்சது. ஆனா ஏன் வந்தேன்னு அதுக்கிட்டே கேட்க முடியாது. நான் இங்க இதுக்காக தான் வந்தேன்னு அதுவும் என்கிட்ட சொல்லாது. பார்த்து நடக்கணும், போகணும் வரணும். இது எல்லா இடத்துலையும் இருக்கும் தான். அது வந்து மருந்து தெளிச்ச வயலா இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி இயற்கை வயலா இருந்தாலும் சரி இருக்கும் தான். இந்த எள்ளை வந்து நான் அறுவடை பண்றேன்ப்பா.
சரிங்க.
இதெல்லாம் தரமா இருக்கு. மேலே போக போக இது இது வந்து பிஞ்சு.
ஆமாம்,
இந்த பிஞ்சு ஆனால் அறுவடை பண்ணும்போது வரும் தான்.
வரும்.
இந்த இருக்கிற எள்ளை தான் வாங்கி அவன் பண்ணுவான்.
பதறுமா?
பதறு இந்த இருக்கிற எள்ளை தான் வாங்கி அவன் பண்ணுவான். குப்பை கூழான்னு நாங்கள் சொல்லுவோம். இது எள்ளு தான் வாங்கி அவன் பண்ணுவான். நாங்களாம் இந்த எள்ளுல பண்ணுவோம். எல்லாம் எண்ணெயை சாப்பிட்டாதான் ஒரு மனுஷனுக்கு மோஷன் ஃப்ரீயா போகும், வெளிக்கு வரும்.
புரியுதுங்க.
எண்ணெயை சாப்பிடலன்னா நிஜமா சொல்றேன், இந்த பழங்கள் சாப்பிட்றவங்க மட்டும்தான் மோஷன் வரும், வேற எவனுக்கும் வரவே வராது.
கண்டிப்பா
சரிங்களா? இயற்கை விவசாயம் பண்றவங்க கஷ்டப்பட்டு பண்றோம், அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஒரு விலை வச்சுதான் விற்பாங்க அவங்க. அது நானூறுரூவாயும் இருக்கலாம், அறுநூறுவாயும் இருக்கலாம், எழுநூறுவாயும் இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். நான் வந்து ஒரு லிட்டர் வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறேன். வேணும்னா என் என் நம்பர் கீழே கொடுத்துருங்க, அது தொடர்பு கொள்ளி வாங்கிட்டாலும் வாங்கிட்டோம்.
கண்டிப்பா.
அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. நீங்கள் இல்லைன்னா வேற யார்ட்டா ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்து தான் போக போகிறேன் நான். அது அவங்க யார் யார் கேட்குறாங்களோ அவங்க போவோம், அது அவ்வளோதான்.
இல்லை, இதை பற்றி விருப்பம் உள்ளவங்க வாங்கிக்கலாம்.
சரிங்களா? வாங்கிக்கலாம். அது இதில் யாருமே கட்டாயப்படுத்துறதுக்கு ஒன்றும் கிடையாது.
நல்ல பொருள் வேணுங்கிற நண்பர்கள் வாங்கிக்கலாம்.
ஆமா, இதுதான் இயற்கை விவசாயத்துல உள்ள ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு மாறுபாடு உள்ள ஒரு கருத்து அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏங்க இவர் வந்து எல்லாம் விலை ஜாஸ்தியா விற்கிறாங்க, இவர் விலை கம்மியா விற்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனா அது அவங்கவுங்க சூழ்நிலை அவங்களுக்கு தான் தெரியும். இந்த இப்போ நான் ஒரு ஏக்கருக்கு எள்ளு போட்டிருக்கேன், ஒரு ஏக்கர் கொஞ்சம் கம்மி இது எள்ளு போட்டிருக்கேன், ஓரளவு இந்த வருஷம் நல்லா விளைஞ்சிருக்கு, நான் வந்து நானூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம். இதே அடுத்த வருஷம் வரும்போது ஓரளவு கம்மியாக விளையலாம், இல்லை இதோட அதிகமாக விளையலாம். கம்மியாக விளைஞ்சா ஐநூறுரூவான்னு விற்பேன், அதிகமாக விளைஞ்சா நானூறுரூவான்னு கூட விற்கலாம் நான். அது தன்மையை பொறுத்து. நன்றிப்பா, நன்றி.
சரிங்கண்ணா, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி ஒரு பதிவு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்கண்ணா.
கண்டிப்பாப்பா, ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி.